பிசாசு நம்முடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை கறைப்படுத்த அனுதினமும் அவன் எத்தனித்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கும் பொழுது கோபப்படுகிற சூழ்நிலை வந்தாலும், ஹல்லேலூயா. சமீபத்தில் ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அது ஒரு சீக்ரெட் மேஜிக் வேர்டாக கூட நம்ம வைத்துக் கொள்ளலாம். என்ன தெரியுமா? கோபமான சூழ்நிலைகள் வரும்போது எரிச்சலாய் ஏதாவது திரும்ப பேசிடணும்னு சொல்லி சூழ்நிலைகள் எல்லாருக்கும் வரும், அப்படித்தானே? யாருக்குமே வராத சாந்த குணம் உள்ளவர்களா இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் வரும் தானே? கைகளை உயர்த்தி காட்டுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் வரும். ஆனால் வரும் பொழுது it's okay, it's okay சொல்லுங்களேன், வாய் திறந்து, பரவாயில்ல, it's okay, it's okay, it's okay நீங்கள் சொல்லி பாருங்களேன். அடுத்த 5 நிமிஷத்தில் நீங்கள் உலகம் தரக்கூடாத சமாதானம் நம்மளுடைய இருதயங்களை நிரப்பும். ஹல்லேலூயா. அந்த இட்ஸ் ஓகேன்னு சொல்லாமல் எந்த வார்த்தை நீங்கள் பேசினாலும் பாருங்க, அடுத்த 5 நாட்களுக்கு வீட்டில் சமாதானமே இருக்காது. ஹல்லேலூயா. ஆனால் அந்த இட்ஸ் ஓகேன்றது நிச்சயமாகவே அது ஒரு மேஜிக் வேர்டு. பரவாயில்ல இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சகித்து கொள்ளும் பொழுது பாருங்க, உங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்துல கரையில்லாம ஹல்லேலூயா காத்துக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா.